அனைவருக்கும் விஜி வெங்கட்டின் அன்பான வணக்கங்கள். மரப்பாச்சி சொன்ன ரகசியம் கதையில் இப்போது பாகம் 10. வீட்டு வாசலில் ஷாலுவை இறக்கிவிட்டு வேன் கிளம்பி போனது. வாசலில் எப்போதும் நிற்கும் அம்மாவை காணவில்லை. வெளிக்கதவை திறந்து நுழையும் போதே யாரோ விருந்தினர்கள் வந்துள்ளனர் என்பது தெரிந்துவிட்டது. வாசலில் கிடக்கும் செருப்புகளை வைத்து யார் வந்துள்ளனர் என்பதை யூகிக்க முடியவில்லை. வீட்டுக்குள்ளிருந்து பேச்சும் சிரிப்புமாக சத்தம் பலமாக கேட்டது. அதை வைத்து கண்டுபிடிக்கவும் முடியவில்லை ஷாலுவுக்கு. தனது ஷூக்களை கழட்டி ஓரமாக வைத்துவிட்டு தயக்கத்துடன் வீட்டுக்குள் நுழைந்தாள் ஷாலு. ஹாய் ஷாலு என்று எல்லோரும் ஒருமித்த குரல் எழுப்ப கொஞ்சம் அதிர்ந்துதான் போனாள். வியப்புடன் அவர்களை பார்த்தாள். ஊரிலிருந்து ரேவதி சித்தி, செல்வம் சித்தப்பா, சூர்யா எல்லோரும் வந்திருந்தனர். அவர்களோடு அப்பாவும் அமர்ந்திருந்தார். சூர்யா தனது கண்ணாடியை சரி செய்தபடி இவளை பார்த்து, உனக்காகத்தான் வெயிட்டிங் என்றான். இவளை விட 6 மாதங்கள் மூத்தவன் சூர்யா. கடந்த முறை பார்த்ததை விட இம்முறை கொஞ்சம் உயரம் கூடியிருந்தது மாதிரி இருந்தான். மெலிந்திருந்தான். எல்லோரையும் பார்த்து ஹாய் என்று சொல்லிவிட்டு உள்ளே போக போனவள் முன்னால் குதித்து ஓடி வந்தான் சூர்யா. ஷாலு, நாளைக்கு நாம எல்லாம் ஏலகிரி போறோமே என்றான். நாளைக்கா என்றாள் ஷாலு. ஆமா நாளைக்கு தான் என்றான் சூர்யா. டேய், முதல்ல அவ போய் ஃப்ரெஷ் ஆகிட்டு வரட்டும்டா, மெதுவா சொல்லிக்கலாம். நீ போமா, போய் யூனிஃபார்ம் எல்லாம் மாத்திட்டு வா என்று ரேவதி சித்தி சொன்னார். இதோ நிமிஷத்துல வந்துடுறேன் சித்தி என்று உள்ளறைக்கு ஓடி தனது ஸ்கூல் பேக்கை வைத்துவிட்டு சாப்பாட்டு கொடியுடன் கிச்சனுக்கு போனாள். அம்மா அங்கே அடுப்பில் ஏதோ வேலையாக இருந்தார். ஏமா, நாளைக்கு நம்ம ஏலகிரி போறோமா என்ன? ஆமாண்டி, சித்தி சித்தப்பாவோடையே கார்ல போயிட்டு கார்லே வந்துடலாம் என்று சொன்னார் அம்மா. திரும்பவும் உள்ளறைக்கு சென்று முகம் கை கால் கழுவி ஆடை மாற்றிக்கொண்டு ஹாலுக்கு வந்தாள். என்ன சித்தி, சர்ப்ரைஸா வந்திருக்கீங்க என்று சித்தியின் அருகில் போய் அமர்ந்தாள் ஷாலு. ஆமா செல்லம், திடீர் பிளான்னு. சனி ஞாயிறு லீவில் எங்கேயாவது போகலாம்னு பிளான் போட்டோம். ஒரு வருஷமா எங்கேயும் போகலையா, அதான் சூர்யா தான் ஏலகிரி போகலாம்னு யோசனை சொன்னான். போகிற வழிதானே, எல்லாரும் சேர்ந்து போகலாம்னு நினச்சோம், அதுதான் சர்ப்ரைஸ் விசிட் என்று சிரித்தார். எப்போ கிளம்புறோம் சித்தி? நாளைக்கு விடிய காலையில. அங்கே பாராகிளைடிங் இருக்கு ஷாலு, வானத்துல அப்படியே பறக்கலாம், செம்ம ஜாலியா இருக்குமா என்று ஆர்வத்துடன் சொன்னான் சூர்யா. பாராகிளைடிங்கா? எனக்கு பயமா இருக்குப்பா, நான் வரல. ஐயே, துணைக்கு ஆள் எல்லாம் வருவாங்க, அப்புறம் அங்க இருக்கிற ஏரியில போட்டிங் எல்லாம் போகலாம் என்றான் சூர்யா. சரி சரி, அது அப்புறம் பார்க்கலாம், என்னோடு வா, உனக்கு ஒரு மேஜிக் காட்டுறேன் என்று சூர்யாவை உள்ளறைக்கு அழைத்து சென்றாள் ஷாலு. அறைக்குள் நுழைந்ததும் கதவை சாத்தினாள். ஸ்கூல் பைக்குள் வைத்திருந்த மரப்பாச்சியை டன் என்று வெளியில் எடுத்து அவன் முகத்துக்கு நேராக நீட்டினாள். இதுல என்ன மேஜிக் இருக்கு என்று கேட்டான் சூர்யா. இரு, அவசரப்படாத. போன முறை நீ சொன்னியே சுண்டக்கா பேசுனது, அது இளவரசனா மாறினது அப்படின்னெல்லாம். ஆமா, நான் சொன்னது எல்லாம் நிஜம். ஆமா, நீ அப்ப சொன்னப்ப நான் நம்பவே இல்லை. ஆனா இப்ப நம்புறேன். அதுவும் இந்த மரப்பாச்சியால தான் என்று பூடகமாக சிரித்தாள். மரப்பாச்சியா? ஓ, இந்த பொம்மையோட பெயரா? வித்தியாசமா இருக்கே. ஐயோ, இந்த பொம்மைக்கு பேரு மரப்பாச்சிடா. ஆனா இதோட பேரு இளவரசி. உன்னோட சுண்டக்காய் இளவரச மாதிரியே இதுவும் பேசும் என்றாள். நிஜமாவா? ஆமாண்டா, இப்ப பாரேன் என்றவள் மரப்பாச்சியை தரையில் இறக்கிவிட்டாள். பின்னர், இளவரசி ப்ளீஸ், இவனுக்காக ஒரு தரம் பேசி காட்டேன் என்று வேண்டினாள் ஷாலு. சில நிமிடங்களுக்கு பின் மரப்பாச்சி உயிர் பெற்றது. ஹாய் சூர்யா, நல்லா இருக்கியா என்று அவனை பார்த்து கேட்டது. சூர்யாவிற்கு முன்னமே சாகச அனுபவம் இருந்தாலும் இது வேறு மாதிரி அனுபவம் அல்லவா? வியப்பாக மரப்பாச்சியே பார்த்து கொண்டிருந்தான். என்ன ஷாலு, நான் பேசுனதும் சூர்யாவுக்கு பேச்சே வராம போயிடுச்சு என்று சிரித்தது மரப்பாச்சி. அதுதானே என்று ஷாலு, டேய் சூர்யா என்று ஒரு அதட்டும் தொனியில் குரல் கொடுத்தாள். சுய நினைவுக்கு வந்தான் சூர்யா. ஏய், சூப்பரா இருக்கு, இது எப்படி பேசுது என்று ஷாலுவிடம் கேட்டான். அவனிடம் நடந்த எல்லாவற்றையும் சுருக்கமாக சொன்னாள் ஷாலு. வியப்புடன் கேட்டுக்கொண்டிருந்த சூர்யா உள்ளங்கையை நீட்டினான். அதில் வந்து ஏறிக்கொண்டது மரப்பாச்சி. முகத்துக்கு அருகில் கொண்டு வந்து பார்த்தான். குட்டி கண்கள், கூர்மையான மூக்கு, காதுகள் எல்லாம் பார்க்க பார்க்க அவனுக்கு சுண்டைக்காய் இளவரசன் நினைவு வந்தது. உள்ளங்கையில் இருந்த மரப்பாச்சியை பார்த்து, ஏய், நம்பவே முடியல என்றான் சூர்யா. சுண்டக்கா பேசியே பார்த்தவன் நீ மரப்பாச்சி பேசுவதையா நம்ப முடியலன்ற என்று கேட்டது மரப்பாச்சி. அப்படி இல்ல, மற்றவர்கள் யாரும் நம்ப மாட்டார்கள் என்று சொன்னேன். இன்னைக்கு காலையில ஸ்கூல்ல செம்ம கலாட்டா என்று ஆரம்பித்து நடந்த எல்லாவற்றையும் சொல்லி சிரித்தாள் ஷாலு. மரப்பாச்சியும் சிரித்தது. அவர்களுடன் சூர்யாவும் சேர்ந்து கொண்டான். ஏய் ஷாலு, சாப்பிடவாடி. சூர்யா நீயும் தான், காலையில சீக்கிரமா கிளம்பணும் என்று வெளியில் அம்மா குரல் கொடுத்து கதவை தட்டினார். இதோ வரேன்மா என்று பதிலுக்கு சத்தமாக சொன்னாள் ஷாலு. ஏலகிரி பற்றி ஒரு சிறு தகவல். வேலூர் மாவட்டத்தில் உள்ள மலைவாழிடம் இந்த ஏலகிரி. சென்னையிலிருந்து 230 கிலோமீட்டருக்குள் உள்ள இந்த ஊர் கடல் மட்டத்திலிருந்து 1050 மீட்டர் உயரத்தில் உள்ளது. 14 கொண்டை ஊசி வளைவுகள். ஒவ்வொரு வளைவிற்கும் வள்ளுவர் தொடங்கி கம்பர், பாரதி என்று தமிழ் புலவர்களின் பெயர்களை சூட்டியுள்ளனர். அதனை கடந்து போனால் ஏலகிரியை அடையலாம். கடும் கோடை காலத்திலும் இங்கே குளு குழுவென்றுதான் இருக்கும். இங்கே படகு குழாம், குழந்தைகள் பூங்கா, செயற்கை நீர் ஊற்று போன்றவை உள்ளன. சுற்றுலா தலமாக விளங்கும் இங்கே மலையேற்றம், பாராகிளைடிங் போன்ற சாகச விளையாட்டுகளும் சமீப காலமாக நடைபெற்று வருகின்றன.